ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், குருடரை விடுதலை செய்யவும் அனுப்பவும் ஆண்டவர் எனக்கு வல்லமை அளித்துள்ளார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இந்த 8 பேரில் மொத்தம் எத்தனை பிள்ளைகள் என்றால், பத்சேபாவுக்கே ஏறக்குறைய 4-5 பிள்ளைகள், சாலமோன் உட்பட. சாலமோன் தான் கடைசி குட்டி, கடைக்குட்டி. முதலாவது பிறந்த குழந்தை இறந்து விட்டது.
இறந்து விடுகிறது.
ரெண்டாவது சம்முவா என்கிறவன் பிறந்தான். மூன்றாவது சோபாபு என்கிறவன் பிறந்தான். நான்காவது நாத்தான் என்கிறவன் பிறந்தான். ஐந்தாவது தான் சாலமோன். அப்ப பெத்ஷபாவுக்கு பிறந்தது 5 குழந்தைகள். அது போக இன்னும் 10 குழந்தைகள் தாவீதுக்கு உண்டு. ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னா தாவீதுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் 20 ஆண் குழந்தைகளும். நம்முடைய கணக்குக்கு தெரிந்தது 20 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அதில் வந்து இந்த இப்போ உயிரோடு இருப்பவர்களில் ஆட்சி, அதாவது தலைமை முதலாவதாக இருக்கிறவன் அல்ல மூத்தவனாக இருக்கிறவன் அதோனியா.
அதோனியா. அதனால தான்
தாவீதுடைய வயசான காலத்தில் இப்பொழுது உயிரோடு மூத்தவன் இருக்கிறவன் யாருன்னா அதோனியா. ஆக தாவீதுக்கு இந்த பணிப்பெண் வந்து ஒரு மனைவியாக அல்ல, தாதியாக பணிவிடை புரிபவளாக அபிஷாகு இருக்கிறாள். இதுதான் முதல் பகுதி, தாவீதுடைய முதுமை பருவம். இப்ப இரண்டாவது பகுதிக்கு வருவோம். இரண்டாவது பகுதி அதோனியா அரசுரிமை நாடல். 5ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் நான் சுட்டி காட்டினேன். அதோனியாவுக்கு வந்து இப்ப அவன்தான் மூத்தவன். எனவே எப்ப தாவீதுக்கு வந்து வயசாகிவிட்டதோ, அடிப்படையில் தாவீது இறந்த பிறகுதான் ஆட்சி பொறுப்பை பற்றிய சிந்தனை வந்திருக்க வேண்டும்.
முதுமை ஏற்பட்டதோ,
ஆனால் தாவீதுடைய நோய் காரணமாக குழப்பங்கள் இருக்கிறது. யார் ஆட்சி பொறுப்பை ஏற்பது என்கிற குழப்பங்கள் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தாவீதுக்கு வெகு அருகிலே இருக்கிறவள் பெத்ஷேபா. அதனால் அவருடைய தூண்டுகோல் இருப்பது மட்டுமல்ல, அவருடைய அதிகாரம் தாவீதுக்கு இடத்துல இருக்கிறது. எனவே அவள் தாவீதை தன்னுடைய கைவயப்படுத்தி இருக்கிறார்.
நான் இறுதி மனைவினால கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அது மட்டுமல்ல, தாவீதுக்கு மிக பிடித்தமான மனைவி மிகாயில் தான் பிடித்தமான மனைவி, அவள் போய்விட்டாள். அதற்கு பிறகு தாவீதுக்கு பிடித்தமான மனைவி என்று சொன்னால் பெத்ஷேபா தான். அந்த அடிப்படையில் பெத்ஷேபா தான் கூட இருக்கிறாள். தாவீதுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கிறாள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மற்றவர்களுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்காதோ என்கிற பயம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அதோனியாவுக்கு. அதோனியா தான் பட்டத்து இளவரசன்.
உயிரோடு இருக்கிற மகன்கள் மூத்தவர்.
அவனுக்கு வந்து தான் அரசனாக வேண்டும் என்ற ஆசை மட்டுமல்ல, அவன்தான் உரிமை உடையவன். அப்ப என்ன நடக்கிறது? ரெண்டாவது பகுதி அதோனியா அரசுரிமை நாடுதல் பற்றி பேசுகிறது. 5ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை வாசியுங்கள்.
அகித் என்பவளிடம் பிறந்தவனான அதோனியா.
அதோனியா. எனவே அகீத்து என்கிறவனுடைய என்ற பெண்ணின் வழியாக பிறந்தவர் தான் அதோனியா. இப்ப அதோனியா நானே அரசனாவேன் என்று செருக்குடன் சொல்லிக்கொண்டு தனக்கென தேர்ப்படையையும் குதிரைப்படையையும் தன்முன் கட்டியம் கூறி செல்ல 50 பேரையும் பயிற்சி செய்து வைத்திருக்கிறார். அப்படின்னா எல்லா தாவீதுடைய பிள்ளைகளுமே இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
அதோனியா அவன் உரிமை கோர வேண்டியவன். ஆனால் தாவீது இறப்பது வரை இவர்களால் காத்திருக்க முடியவில்லை. அவன் கல்லறைக்கு போவதற்கு முன்னாலே இங்கே ஆட்சியை யார் பறிப்பது என்கிற போராட்டங்கள் தொடங்கிவிட்டன.
என்ன நடக்கிறது?
அதனால் இவன் ஏற்கனவே அதற்கான ஏற்பாடுகளை செய்து விட்டான். அதோனியா தேர்ப்படையை தயார் செய்து விட்டான், குதிரைப்படையை தயார் செய்து விட்டான். தனக்கு முன்னால் ராஜாதி ராஜன் ராஜ மாத்தாண்டன் அப்படின்னு சொல்றதுக்காகவே 50 பேரை தயார் செய்து விட்டான். எனவே இதெல்லாம் இப்போ சரியாக இருக்கிறது. 6ஆம் வசனம்,
நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று அவனுடைய தந்தை அவனை ஒருபொழுதும் கண்டித்ததே இல்லை.
கண்டித்ததே இல்லை. அதாவது தாவீதை பொறுத்த மட்டில் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறான். அதனால அவர்கள் எது செய்தாலும் அவன் தட்டி கேட்பதில்லை என்பது போன்ற ஒரு கருத்து இங்கே சொல்லப்படுகிறது.
நீ செய்வது தவறு அல்லது நீ செய்வது சரி என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறுகின்ற நிலையில் தாவீது இல்லை என்பது இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது.
இல்லை. அவன் அழகுமிக்கவன், அப்சலோமுக்கு பின் பிறந்தவன்.
அப்சலோமுக்கு பின் பிறந்தவன். அப்சலோம் என்கிறவன் தான் அம்னோன் இறந்த பிறகு மூத்தவனாக இருந்தான். அவனும் கொலை செய்யப்படுகிறான். யோவாபு என்கிற அந்த படைத்தளபதி அப்சலோமை கொலை செய்கிறான். என்றால் அப்சலோம் வந்து தாவீதை வந்து சின்னாபின்னப்படுத்தி விட்டான். எந்த அளவுக்கு என்றால், தாவீது ஒரு சில தவறுகளை செய்தவன். முதல் தவறு பத்சேபாவை மனைவியாக்கி கொண்டது. அதுவும் குறிப்பாக உரியா அவனுடைய உரிமையை பறித்தவன்.
உடைய மனைவி.
எந்த அளவுக்கு என்றால் தாவீது செய்த தவறுகளில் மிகப்பெரிய தவறு அது. வசந்த காலம் என்பது இஸ்ராயேல் மக்களை பொறுத்த மட்டில், இஸ்ராயேல் மட்டுமல்ல, பொதுவாகவே போர்க்காலம், போருக்கு செல்கின்ற காலம்.
போர்க்காலம்,
ஆனால் படை வீரர்கள்லாம் போருக்கு போயிட்டாங்க, படைத்தலைவன் போயிட்டான், நாட்டில் ஆண்களே கிடையாது. பனிக்காலங்களில் குளிர்காலங்களில் யாரும் வந்து போருக்கு போக மாட்டாங்க. குளிர் மட்டுமல்ல, அது போருக்கான வாய்ப்பு உள்ள காலமும் அல்ல. அதனால் வசந்த காலம் என்பது எப்போதுமே நல்ல வாய்ப்புள்ள காலம்.
போருக்கு சென்ற காலம்.
குளிர் இருக்காது, குளிரெல்லாம் போயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் பசுமை இருக்கும், பார்ப்பதற்கு குளிர்ச்சியாக இருக்கும் கண்களுக்கு. அதனால் அந்த காலத்தை வந்து போர் செய்வதற்கு பயன்படுத்த. அதை தொடர்ந்து அடுத்த காலம் வந்து கோடை காலம். எனவே ஒரு ஏறக்குறைய 6 மாதங்கள் வந்து போர் செய்வதற்கான வாய்ப்புள்ள காலமாக இருக்கும். அந்த காலத்தை வழக்கமாக தேர்ந்தெடுத்து போருக்கு போவார்கள். தாவீதுடைய காலம் வந்து அதிகமாக போர் நடந்த காலம். அதனால் இவன் ஆட்களை அனுப்பிவிட்டான். இவனும் போகணும், தலைவன் தான் போகணும், தாவீது தான் முதல்ல தலைமையேற்று போயிருக்கணும்.
முன்னிருந்து
ஆனால் இவன் ஏற்கனவே ஒரு திட்டம் வைத்திருக்கிறான். தாவீதுடைய குற்றம் என்பது அந்த திட்டம் தான். இவன் போகாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறான். எதுக்காக வீட்டில் உட்கார்ந்துருக்கிறான் என்பது பின்னால் தான் நமக்கு தெரியுது. இவன் இன்னொன்றை குறி வைத்திருக்கிறான். பத்சேபா என்கிற பெண்ணை குறி வைத்திருக்கிறான். ஒரு வசந்த காலத்தினுடைய மதிய நேரம் இவன் மாடிக்கு போகிறான். மாடியில் இந்த கீழே பார்க்கிற போது பத்சேபா என்கிற பெண் குளித்து கொண்டிருக்கிறாள். அவன் மீது இவனுக்கு ஆர்வம் வருகின்றது. இவளை தன்னுடைய மனைவியாக்கி கொள்கிறான். அதன் பிறகுதான் இவனுக்கு யோசனை வருகிறது. தப்பு செய்த பிறகுதான் இதை எப்படி சமாளிப்பது என்கிற அந்த சிந்தனை வருகிறது. அப்போ இவனுக்கு கிடைத்த ஒரே வாய்ப்பு என்னன்னா, இந்த பெத்ஷபாவுடைய கணவனாகிய உரியாவை அழைத்து, நீ வீட்டுக்கு போ, உன்னுடைய மனைவியோடு தங்கு அப்படின்னா என்ன ஒரு வாய்ப்பு என்றால், இவனுடைய குற்றம் மறைக்கப்படும், தன்னுடைய கணவனோடு இவள் வாழ்கிறாள், குழந்தை பெற்றெடுத்தாள் என்கிற அந்த சிந்தனை வரும். அதுக்கு தான் அது அப்படி செய்வதற்கான ஒரு அறிகுறி தான் இவன் செய்த திட்டம். உரியா அழைக்கப்படுகிறான், உரியாவும் வருகிறான். அப்போ வீட்டுக்கு போன்னு சொல்கிறான். ஆனால் உரியா வீட்டுக்கு போக மறுக்கிறான். மறுப்பது மட்டுமல்ல, தாவீதினுடைய முன்வாசல்லே படுத்து விடுகிறான்.
படுத்து விடுகிறான்.
காரணம் என்னன்னா, ஏன் படுத்து கிடக்கிறான்னா, ஒரு போர் வீரன் போருக்கு போய்விட்டால் போர் முடிகிறது வரை வீட்டுக்கு வரக்கூடாது. அதுதான் போர் தர்மம். வீட்டுக்கு வரக்கூடாது மட்டுமல்ல, மனைவியோடு உறவு கொள்ளக்கூடாது. இது அடிப்படை தத்துவம். இது உரியாவுக்கு இது தெரிகிறது, தாவீதுக்கு அது தெரியவில்லை. தெரியும், ஆனால் குற்றம் அவன் கண்களை மறைத்து விடுகிறது.
அதை
இப்போ இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு குற்றம் செய்தால் 1000 குற்றங்களுக்கு அது வழிகோலும். அதான் நடக்குது. தாவீது குற்றம் இழைத்தான், அடுத்த குற்றமும் தொடர்கிறது. என்ன குற்றம்? இனி இவனை உயிரோடு வைத்துக் கொள்ளக்கூடாது, நம்முடைய குற்றம் வெளிச்சத்துக்கு வந்துவிடும், அதனால் இவனை கொலை செய்து விடுவோம். என்ன என்றால், இவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்கிற அந்த துண்டு சீட்டு இவன் கையிலே கொடுக்கப்படுகிறது. இவன் என்ன பண்ணிருக்கலாம், அதை எடுத்து வாசிக்க தெரியுமோ தெரியாதோ, அதை வந்து பார்த்துட்டு அதை கிழிச்சு கூட போடலாம். ஆனால் இவன் நேர்மையாளனாக இருந்ததுனால என்ன பண்ணுறான், இதை எடுத்துட்டு போய் யார்கிட்ட கொடுக்கணுமோ கொடுக்குறான்.
அதை
அது யாருன்னா யோவாபு படைத்தலைவன். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த கடிதம் கொண்டு வருகிற உரியாவை நீ என்ன பண்ணணும், முன்னணியில் நிறுத்தி அவன் உயிரோடு கொலை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய். படைவீரர்களில் முன்னணியில் இருப்பவர்கள் தான் பாதிப்புக்குள்ளாவார்கள்.
கண்டிப்பாக
அதனால் இவனை முன்னணியில் வைத்து இவனை ஒழித்து கட்டு அப்படின்னு யோவாபுக்கு கட்டளை தாவீது. ஒரு குற்றம் பல குற்றங்களை உருவாக்குகிறது.
உருவாக்குகிறது.
அதனால் தாவீது செஞ்சது ஒரு குற்றம் மட்டும் இல்லை, அதை விட கேவலமான குற்றம் உரியாவுக்கு நிகழ்ந்தது.
ஒன்னை மறைக்க இன்னொன்று, ஒன்று மறைக்க அடுத்தது.
உரியாவுக்கு நிகழ்ந்தது கேவலமானது. ஒன்று, நீ வந்து
போருக்கு செல்
போருக்கு போன அது போகல. ரெண்டாவது, நீ வந்து திட்டமிட்டு செய்திருக்கிறாய். இன்னொருவனுடைய மனைவி நீ வந்து உன்னுடைய மனைவி ஆக்கியிருக்கிறாய். அதை மறைப்பதற்காக இப்போ என்ன பண்ற,
அவருடைய கணவரையே
அவளுடைய கணவனையே கொலை செய்ய முயற்சி எடுக்கிறாய். அவனும் கொலை செய்யப்படுகிறான். போரிலே முன்னணியிலே செத்து போகிறான். இப்போ அவனுக்கு வசதியாக போச்சு பெத்ஷபா.
திருமணம் செய்து கொள்வதற்கு.
ஆனால் இது வந்து தாவீதுக்குத்தான் குற்றம் என்று தெரியவில்லையே, ஆனால் உலகுக்கெல்லாம் குற்றமில்லை என்று தெரியாமல் இல்லை.
தாவீது தன்னுடைய கண்களை பொத்துக்கொண்டதுனால உலகத்துக்கெல்லாம் தெரியாது அப்படிங்கிற சிந்தனை அல்ல. உலகத்துக்கெல்லாம் தெரிகிறது, ஆனால் அது தாவீது தான் உணரவில்லை. அதை சுட்டி காட்டுகிறவன் தான் நாத்தான். அழகான ஒரு ஓமையை சொல்லி தாவீதை தூண்டிவிட்டு தாவீதை உணரச் செய்கின்றார். அப்போ தாவீது வந்து தன்னுடைய குற்றத்திற்காக அழுது புலம்புகிறான், செய்த தவறுக்காக. அது வந்து தாவீதுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு சிந்தனை.
அதுதான் அந்த திருப்பாடல் 51
51 அவன் கதறி புலம்புவது, உம்முடைய திருமுன்னிலையிலே பாவம் செய்தேன். அதனால் தாவீது வந்து தன்னுடைய பாவத்தை உணர்கின்ற ஒரு மனிதன், தவறை உணர்கின்ற மனிதன், தவறு செய்துவிட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனிதன், செய்துவிட்டேனே என்று ஏற்றுக்கொள்ளுகிற மனிதன். அந்த நிலையில்தான் பெட்ஷபா வந்து இவனுக்கு ரொம்ப நெருக்கமானவளாக மாறுகிறாள், பிடித்தமான மனைவியாக மாறுகிறாள். இவன் வழியாக ஏறக்குறைய 5 பிள்ளைகள் பிறக்கின்றன. முதல் பிள்ளை செத்து போகிறது, இறந்து போகிறது.
இறந்து போகிறது.
எதுக்காக இதை சொல்றேன்னா, தாவீது வந்து இந்த பெட்ஷபாவோடு நடத்திய அந்த பிரச்சனை மட்டுமல்ல, அந்த தவறு மட்டுமல்ல, இன்னொரு தவறையும் அவன் செய்கிறான். அந்த தவறுக்காக, அதாவது இந்த முக்கியமான இந்த தவறு தான், இந்த தவறுக்காக, இந்த கொலை செய்த அந்த தவறுக்காக தாவீது வந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. அப்போ நாத்தான் முன் என்ன சொல்றான்னா, உன்னுடைய குழந்தை இறப்பது என்பது அது தவிர்க்க முடியாது, ஆனால் அது மட்டும் உனக்கு தண்டனையாக இருக்க முடியாது.
ஒரு
நீ செய்த குற்றத்திற்கு வந்து குழந்தை இறப்பது மட்டும் ஒரு உனக்கு தண்டனை என்றால் அது பொருத்தமான தண்டனை அல்ல. உயிர் பலி போயிருக்கிறது, உரியா என்பவனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஈடாக நீ வந்து சில துன்பங்களை அனுபவித்து வரணும். அப்போதான் நாத்தான் சொல்லுகிறான், உன்னுடைய குடும்பம் சிதைக்கப்படும், அதாவது மனைவிகள்லாம் பறிக்கப்படுவார் உன்னிடமிருந்து. ரெண்டாவது, உன்னுடைய குடும்பத்திலே குழப்பம் ஏற்படும். அதான் நடந்தது. அப்சலோம் என்ன பண்ணா, ஆட்சி உரிமையை கோருனா தாவீதை விரட்டி அடித்தான். தாவீது துண்டை காணாம் துணியை காணாம்னு ஓட வேண்டியிருந்தது.
சாலமன்
எருசலேமை விட்டே தப்பி ஓட வேண்டியிருந்தது. எங்கே போனான்னா, ஏறக்குறைய யோர்தான் பள்ளத்தாக்கு பகுதியில் வடக்கு பகுதியில் அவன் போய் தங்க வேண்டியிருந்தது. மனகேம் என்கிற இடம், அது வந்து ஒரு மலை குன்று இருக்கிற பகுதி. அதில் ஒரு கோட்டை இருக்கிறது. அந்த கோட்டை சவுல் காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை. அந்த கோட்டையில் போய் ஏறக்குறைய 3 ஆண்டுகள் தங்கியிருந்தான். நாம் சாமுவேல் புத்தகம் 2வது புத்தகத்தை வாசம்னா அந்த கதைகள் எல்லாம் வரும். மனகேம் என்கிற இடத்தில், இந்த மனகேம் என்றாலே சேனைகளின் ஆண்டவர் காட்சி கொடுத்த இடம். அதாவது கடவுளை சேனைகளோடு பார்த்தது, அதுக்கு தான் மனகேம் என்று பெயர்.
மனகேம்.
மனகேம். யாக்கோபு வந்து தன்னுடைய பிள்ளைகளோடு ஹாரானிலிருந்து திரும்புகிற போது, மனைவி பிள்ளைகளோடு ஹாரானிலிருந்து திரும்புகிற போது, அவன் கானான் நாட்டுக்குள்ளே நுழைவதற்கு முன்னால் இந்த மனகேம் என்கிற இடத்துல தங்குகிறான். அங்கே வந்து சேனைகளின் ஆண்டவரை பார்க்கிறான். அதனால் அந்த இடத்திற்கு வந்து மனகேம் என்கிற பெயரை கொடுத்தான். அந்த இடத்தில் தான் 3 ஆண்டுகள் தாவீது போய் தங்குகிறான். அதற்கு பிறகு அப்சலோம் செத்த பிறகுதான் அவன் மீண்டும் எருசலேமுக்கு வருகிறான். அதனால தாவீது வந்து அப்சலோமுக்கும் தாவீதுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. அதில் கூட தாவீது அப்சலோமை கொலை செய்யக்கூடாது, உயிரோடு பிடித்திட்டு வரணும் அப்படின்னு தான் யோவாபுக்கு கட்டளை இடுகிறான். ஆனால் யோவாபுக்கு அது விருப்பம் அல்ல. அப்சலோம் உயிரோடு இருந்தால் தாவீதுக்கு பிரச்சனை என்பது யோவாபுக்கு தெரியும்.
தெரியும்.
என்றால் தாவீதுடைய நிழலாக இருந்தவன் யோவாபு. தாவீதுக்கு என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாது என்பதில் கண்ணும் கவனமாக கருத்தாக இருந்தவன் யோவாபு. அதனால் அவனுக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். தாவீதுடைய பிள்ளைகள் அத்தனை பேருடைய உணர்வுகள் தெரியும். அதனால் அப்சலோம் விஷயத்தில் வந்து அவன் அவ்வளவு எளிதாக விட விரும்பவில்லை. தாவீதே அப்சலோம் கொலை செய்யக்கூடாது என்று விரும்பினால் கூட யோவாபுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால தான் அவன் நயவஞ்சமாக அப்சலோமை கொலை செய்தான்.
கொள்கிறான்.
அவன் குதிரையில் போகின்ற போது நீண்ட முடி இருக்கும் அவனுக்கு. அந்த முடி வந்து கொம்பில் மாட்டி விடுகிறது. அவன் அப்படியே தொங்குகிறான். தொங்குகிறவனை சிறை சேதம் செய்கிறான். அதனால் அது வந்து வேறு வழியே இல்லாத சூழல் என்கிற அளவுக்கு அதை காட்டிவிட்டான்.
நீதி அல்ல.
அப்சலோம் இறந்தது. அதனால் அப்சலோமுடைய இறப்புக்கு பிறகு ஆட்சியுரிமை குறிக்கூடிய ஒரே நபர் வந்து அதோனியா.
அதோனியா.
அதனால தான் அதோனியா வந்து இப்போ அரசனாவதற்குரிய எல்லா தகுதியோடும் இருக்கிறான். தாவீதும் இதை ஆதரிக்க வேண்டும் என்றால் அவன்தான் மூத்தவன். அடிப்படையில் பார்த்தோம் என்றால் தாவீது யாருக்கு ஆதரவாக இருக்கணும்னா அதோனியாவுக்கு தான் ஆதரவாக இருக்கணும்.
அதோனியாவுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும்.
ஆனால் தான் வாழ்ந்த காலத்தில் கூட அதோனியாவுக்கு எதிராக அவன் இருந்ததில்லை. அப்சலோமுக்கு பின்னால் இவன் பிறந்தவன். 7ஆம் வசனம்.
அவன் செருயாவின் மகனான யோவாப்புடனும் குருவாகிய அபியத்தாருடனும் கூடி ஆலோசனை செய்தான்.
குருவாகிய அபியத்தாருடனும் ஆலோசனை. இப்போ அதோனியாவுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு கொடுக்கிறவர்கள் 2 பேர். யோவாபு என்கிற படைத்தலைவன், குருவாகிய அபியத்தார்.
வித்தார்.
யோபாவை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். தாவீதுடைய நிழலாக இருந்தவன், தாவீதுடைய வெற்றிக்கெல்லாம் அவன்தான் அடித்தளம்.
துணையாக இருந்தவன், அடித்தளம் காரணம்.
யோவாபு இல்லாவிட்டால் தாவீது இவ்வளவு பெரிய நாட்டை உருவாக்கி இருக்கவே முடியாது. யோபாவை பார்த்தாலே அவன், யோபா வந்து 3 சகோதரர்கள் அவனுக்கு உண்டு. அந்த 3 பேரோடும் இணைந்து அவன் போருக்கு புறப்பட்டான் என்றால் தாவீத பின்னணியா வைச்சு இவர்களை வந்து யாரும் வெல்ல முடியாது.
வெற்றி
அந்த அளவுக்கு திறமையோடு செயல்படக்கூடியவர்கள். அந்த நிலையில்தான் இந்த யோவாபு தாவீதுக்கு இருக்கிறான். குருவாகி அபியத்தார். அபியத்தார் யாருன்னா தாவீதுக்கு வந்து காணிக்கையப்பங்களை கொடுத்த அகிமலேக்கினுடைய மகன். இந்த அகிமலேக்கை பற்றி சொல்லுகின்ற போது தாவீது அகிமெலேக் அப்படிங்கிற அந்த சிந்தனையை பற்றி சொல்லுகின்ற போது அகிமலேக்கை பற்றிய செய்தி வந்து மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரத்தில் வரும். அந்த பகுதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அகிமெலேக்கு என்பதற்கு பதிலாக அபியத்தார் தான் இந்த காணிக்கை அப்பங்களை தாவீது கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கும்.
ஆமாம் தான் கொடுத்துருக்குது.
ஆனால் அபியத்தார் தாவீதுக்கு காணிக்கை அப்பங்களை கொடுக்கவில்லை, அகிமெலேக்கு தான் கொடுத்தான். அவன் தாவீதுக்கு காணிக்கை அப்பங்களை மட்டும் கொடுக்கவில்லை. தாவீது வந்து கேட்குறான், இதெல்லாம் தாவி காணிக்கை அப்பங்கள் என்னன்னா
குருக்கள் மட்டும்
குருக்கள் மட்டும் உண்ண வேண்டிய அந்த அப்பங்கள். என்ன நிகழ்ச்சி நடக்குன்னா, சவுல் வந்து தாவீதை வெறுக்கிறான். தாவீது வந்து கோலியாத்தை வெட்டி வீழ்த்திய பிறகு மக்கள் எல்லாம் தாவீதைத்தான் அரசனாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள், புகழ்கிறார்கள்.
போற்றுகின்றார்கள், புகழுகிறார்கள்,
சவுல் வந்து 1000 பேரை கொன்னான், ஆனால் தாவீது 10,000 பேரை கொன்றான் என்று மக்கள் சவுலுடைய காதுபட பேச ஆரம்பித்தார்கள்.
ஆர்ப்பரித்து சொல்ல
அதை அவனால் தாங்க முடியலை. அதனால என்ன பண்ணான், தாவீதை ஒழிக்க வேண்டும் என்று. அவனுக்கு தாவீது ஏற்கனவே அரசனுக்குரிய அருள்பொழி பெற்றிருக்கான்னு தெரியவே தெரியாது, சவுலுக்கு தெரியாது. இருந்தாலும் தன்னுடைய ஆற்றல் எல்லாம் தாவீதுக்கு போய்விட்டது என்கிற உணர்வு மட்டும் அவனுக்கு இருக்கிறது. அதனால தாவீதை எப்படியும் ஒழிக்கணும் அப்படிங்கிற கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறான். அதனால இவன் தப்பி ஓடுகிறான். இவனுடைய நல்ல நேரம் என்னன்னா, சவுலுடைய மகன் யோனத்தான் என்கிறவன் தாவீதினுடைய நெருங்கிய நண்பன்.
நெருங்கிய நண்பன்.
சவுலுடைய மகள் மிகாயேல் வந்து தாவீதினுடைய மனைவி.
இப்ப ரெண்டு பேரு செய்தி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். சவுல் என்ன நினைத்தாலும் அது யாருக்கு போய் விடுகிறது?
தாவீது.
தாவீது. அதனால அவன் தப்பி ஓடுகிறான். தப்பி ஓடுகின்ற போது இவன் முதல் முதல்ல போகிற இடம் சாமுவேலுடைய இடம். அங்கிருந்து சாமுவேல் தங்கியிருந்த அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு அவன் அந்த அகிமெலேக் என்கிறவன் தங்கியிருக்கிற குரு தங்கியிருக்கிற இடத்துக்கு போகிறான். இந்த குரு எங்கே தங்கியிருக்கிறார் என்றால் நோபா என்கிற இடத்துல தங்கியிருக்கார். நோபா என்பது வேற இடம் இல்லை, இது வந்து உடன்படிக்கை பேழை இருந்த இடம். உடன்படிக்கை பேழை என்பது எங்கே இருந்தால் கிரியத்தியாரீம் என்கிற ஊரிலே இருந்தது. அங்குதான் நீண்ட நாட்கள், 20 ஆண்டுகளுக்கு மேலாக சாமுவேல் காலம் முழுவதுமே அங்கே தான் இருக்கு
பேழை.
உடன்படிக்கை பேழை. அதனுடைய குருவாக இருக்கிறவன் தான் அகிமெலேக். அந்த உடன்படிக்கை பேழை கூடாரமும் இருக்கிறது அங்கே. அதை பாதுகாப்போடு வைக்கிறவன் தான் அகிமெலேக்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. அப்ப இவனுக்கு யார் அருள் பொழிவு செய்திருக்க வேண்டும்? குரு.
குரு.
எந்த குரு? அபியத்தார்.
அபியத்தார்.
என்றால் இவங்க ரெண்டு பேருமே யார் ஆட்சி பொறுப்பேற்பதற்கு தடையாக இருக்கிறார்கள்? அதோனியா.